தூத்துக்குடியில் உள்ள மீனவ கிராமத்தின் வலிகளை கொண்டு உருவாக்கப்பட்ட படமாக தான் கிங்ஸ்டன் படம் இருக்கும் என்றும், இந்திய சினிமாவில் பார்க்காத விஷயம் இந்த படத்தில் அமைந்துள்ளதாக நடிகர் ஜி.வி.பிரகாஷ் கோவையில் தெரிவித்தார். மார்ச் 7ஆம் தேதி வெளியாக இருக்கும் கிங்ஸ்டன் திரைப்படம் புரொமோஷன் குறித்து நடிகர் ஜி.வி.பிரகாஷ், நடிகை திவ்யா பாரதி ஆகியோர் கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள தனியார் மாலில் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய அவர்கள்,இது ஒரு திகில் சாகச படம். இதுவரைக்கும் கடலுக்குள் யாரும் படம் எடுத்ததில்லை. கடலுக்கு அடியில் இப்படம் எடுத்துள்ளதால் பிரம்மாண்டமாக இருக்கும். பெரிய பட்ஜெட்டாக இந்த படம் எடுக்கப்பட்டுள்ளது. இந்தியன் சினிமாவில் இது ஒரு அனுபவமாக இருக்கும். ஒரு மீனவ கிராமத்தால் மீன்பிடிக்க உள்ளே போக முடியாது. அதனுடைய வலிகளை கொண்டு மீனவ கிராமத்தால் உருவாக்கப்பட்ட கதையாக இந்த படம் உள்ளது. ஹாலிவுட் திரைப்படத்தில் கடல் கொள்ளையர்கள் பற்றி எடுப்பார்கள். ஆனால் இந்த படம் தூத்துக்குடி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் என்ன நடக்குது என்பது பற்றி எடுத்துள்ளோம். நம்ம ஊரு கதையாக இது எடுக்கப்பட்டுள்ளது.
ஸோ கிங்ஸ்டன் ப்ரொமோஷனுக்காக கோயம்புத்தூர் வந்திருக்கோம். இங்கே மாலில் வந்து ஈவினிங் ப்ரொமோஷன் ஸ்டார்ட் பண்ணுறோம். 7th release ஆகுது. ஒரு சினிமாட்டிக் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஒரு ஃபிலிம் எக்ஸ்பீரியன்ஸாகவே இந்த பிரம்மாண்டமும் இந்த சிஜியும் இந்த விஷுவல்ஸும் ஒரு ஹாலிவுட் ஸ்டாண்டர்டுக்கான ஒரு ஒர்க்காக இருக்கும். ஸோ இந்த ஃபிலிமை வந்து மார்ச் 7 ரிலீஸ் ஆகுது, நெக்ஸ்ட் ஃப்ரைடே. ஸோ அதனால we come to Coimbatore to promote Kingston.
So கிங்ஸ்டனுக்காக ப்ரொமோஷனுக்காக நாங்கள் கோயம்புத்தூர் வந்திருக்கோம். அண்ட் கிங்ஸ்டன் வந்து மார்ச் 7 ரிலீஸ் ஆகுது. தமிழ் சினிமால இது ஒரு ஒன் ஆஃப் அ கைண்ட் மூவியாக இருக்கும் டெஃபினட்டாக. ஒரு விஷுவல் ட்ரீட்டாக இருக்கும் டெஃபினட்டாக. அண்ட் ஒரு ரூட்டடான ஒரு சப்ஜெக்ட் இது கிங்ஸ்டன். எல்லாராலையும் ஒரு மீனவ குடும்பத்துல இருந்து இருக்கிற இது, அங்கே என்ன கஷ்டப்படுறாங்க எல்லாத்த பற்றியும் இதில் சொல்லியிருக்காங்க. அண்ட் டைரக்டர் கூட அவருக்கு இது டெபியூ மூவி, ஃபர்ஸ்ட் மூவி, நல்லா வந்திருக்கு. ஸோ எல்லாரும் மார்ச் 7 பார்க்கணும்.
ஒரு horror adventure film, zombie portions இருக்கும், ஒரு ஹாரர் போர்ஷன் இருக்கும், ஒரு அட்வென்ச்சர் இருக்கும். ஒரு பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான ஃபிலிம். இந்தியன் சினிமால டெஃபினட்டா ஒரு புது அட்டெம்ப்டா இருக்கும் இந்த ஃபிலிம். ஸோ அதான் we so looking forward for March 7. படத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இதோடைய இந்த வேர்ல்டே ரொம்ப புதுசு. ஒரு கடலுக்குள்ளேயே ஒரு உலகம் ஓப்பன் ஆகும். இது வரைக்கும் இந்தியன் சினிமால கடலுக்குள்ள ஹாரர் யாரும் பண்ணல. This the first film. So Indian சினிமாலேயே first time horror, ஒரு சி அட்வென்ச்சர் ஃபேண்டசி ஹாரர் இருக்கும். அதனால அந்த கடல்ல ஷூட் பண்றது ஒரு பெரிய சேலஞ்சாகவும் எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருந்துச்சு. கடல்ல, கடலுக்கு அடியில், அண்டர் வாட்டரு, ஒரு லான்ச்சில் ஒரு கப்பல், அந்த லான்ச் செட்டே வந்து ஒரு பெரிய செட்டு போட்டிருந்தோம் ஹைட்ராலிக்ஸோட. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷுவல் எக்ஸ்பீரியன்ஸ் பிரம்மாண்டம்.